இன்னைக்கு நம்ம புளி ஊற்றாம எலுமிச்சம்பழம் ஊற்றி நெத்தலி மீன் குழம்பு வச்சு காமிக்கும். சட்டி சூடாயிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டு வெந்தயம் போட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சாச்சு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். அது கூட வெட்டி வச்சுருக்க இஞ்சியும் வெள்ளை போடும். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். அது கூட வெட்டி வச்சிருக்க தக்காளி போட்டு விடுவோம். வெட்டி வச்சிருக்க பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். வத்தல், மல்லி, தேங்காய், சீரகம் எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்ச மசாலையை ஊற்றி கொதிக்க வச்சுட்டு இருக்கோம். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. அது கூட மீனை சேர்த்துட வேண்டியதானே, கழுவி வச்ச நெத்தலி மீனை. நம்மள புளி சேர்க்கல, அதுக்கு பதிலாக எலுமிச்சம்பழம் சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கோம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, கடைசியாக கருவேப்பிலையை போட்டு குழம்பை இறக்கிட வேண்டியதான். வித்தியாசமான முறையில் நெத்தலி மீன் எலுமிச்சம்பழம் ஊற்றி வச்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நல்ல நெத்திலி மீன் குழம்பு எலுமிச்சம்பழம் ஊற்றி வச்சுருக்காங்க அம்மா. எலுமிச்சம்பழம் ஊற்றி வச்சது வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் சாப்பிட போகிறேன். அம்மா இன்னைக்கு வித்தியாசமான முறையில் நெத்திலி மீன் குழம்பு வச்சுருக்காங்க. என்னடா வித்தியாசமான முறைன்னு பார்க்கிங்களா? ஒன்றும் இல்லை, புளிக்கு பதிலாக எலுமிச்சம்பழம் ஊற்றி வச்சுருக்காங்க. இது வரைக்கும் நான் வந்து இப்படி சாப்பிட்டது கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறேன். புளி ஊற்றி நம்ம மீன் குழம்பு சாப்பிட்ருப்போமா? ஆனால் வந்து எலுமிச்சம்பழம் ஊற்றி சாப்பிட்றது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறேன். நம்ம புளி ஊற்றி செய்கிற மாதிரியே இருக்குது, அப்படியே தான் இருக்குது டேஸ்ட்டு. ஏன்னா எலுமிச்சம்பழமும் ஊற்றிருக்காங்க, மாங்காவும் ஊற்றிருக்காங்க. சாரி, மாங்காவும் போட்டிருக்காங்க. மாங்காய் போட்டு செஞ்சனால அந்த புளிப்பு வந்து அப்படியே இருக்குது, நல்லாயிருக்கு. புளியினால் வந்து நிறைய உடம்புல நிறைய ப்ராப்ளம் வருது. அதனால் புளியை அவாய்ட் பண்ணுறது நல்லது. நம்மளுக்கு வந்து மொதல் வந்து குடம்புளின்னு சொல்லி ஒன்று சாப்பிட்ருக்கோம். அதுதான் நம்மளுடைய பாரம்பரியமான புளி. அது இப்போ அவ்வளோவா கிடைக்கிறது இல்லை. கேரளா சைடு கிடைக்குது, தமிழ்நாட்டில் அவ்வளோவா கிடைக்கிறது இல்லை. குடம்புளி இருந்தால் யூஸ் பண்ணலாம். அது இல்லாதனால நம்ம வந்து எலுமிச்சம்பழம் ஊற்றிச்சா கூட சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் குழம்புக்கும். அதாவது நெத்தலி மீன் பாருங்கள், பெரிய நெத்தலி மீன், வெள்ளை நெத்தலி மீன் சூப்பராக இருக்கும். இட்லிக்கு நெத்தலி மீன் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். மீன் குழம்பு காம்பினேஷனே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சூப்பராக மீன் குழம்பு இட்லி.